இறை இன்பமே உச்ச பேரின்பம். திருமணம் துறந்த மகான்களின் ரகசியம். உலகெங்கிலும் காலம் காலமாய் சில உயர்ந்த ஆன்மாக்கள் தங்கள் வாழ்வின் பாதையை வித்தியாசமாக அமைத்துக் கொள்கிறார்கள். நாம் திருமணம், குடும்பம் என பந்தங்களுக்குள் சுழல அவர்கள் வேறு ஒரு தேடலில் ஈடுபடுகிறார்கள். ஏன்? எதற்காக? ஆம், நம் கண்களுக்கு இது ஒரு துறவரமாக, தனிமையாக தெரியலாம். ஆனால் அவர்கள் அதை துறவரமாக பார்ப்பதில்லை. அதை ஒரு ஆழமான பயணமாகவே உணர்கிறார்கள். உலக இன்பங்களை விட்டுவிட்டு பெரிய ஒரு இன்பம் இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். நம் கண்களுக்கு புலப்படாத ஓர் உலகத்தில் இறைவனுடன் நேரடியாக ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் முயற்சியே அது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற மகான்கள் அன்னை காளியை ஒரு தாயைப் போலவே நேசித்தார்கள். அவளுடனான உரையாடலில் உலக இன்பங்களுக்கு அப்பாற்பட்ட பேரானந்தத்தை கண்டார்கள். இறைவனுடனான அந்த ஆழ்ந்த தொடர்பில் அவர்கள் தனிமையை காணவில்லை. மாறாக ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடனும் ஒவ்வொரு உயிரினத்துடனும் ஒன்றிணைந்த உணர்வை பெற்றார்கள். அந்த தொடர்பில் கிடைத்த இன்பம் எந்த ஒரு உலக பந்தமும் தர முடியாத ஒரு முழுமையை தந்தது. அதுவே அவர்களுக்கு மிக உயர்ந்த பேரின்பமாக அமைந்தது. திருமணம், குடும்பம் என்பதை கடந்து மானுடத்தின் மீதும் பிரபஞ்சத்தின் மீதும் அன்பை செலுத்த இந்த இறை இன்பம் அவர்களுக்கு உத்வேகம் அளித்தது. அவர்கள் கண்ட இன்பம் ஒரு சிலரின் தனிப்பட்ட கனவு அல்ல, மானுட குலத்திற்கான ஓர் உயர்ந்த வழி.